நீங்க இப்போ ஆழ்நிலை தூக்கத்துல இருக்கீங்க. இந்த நேரத்துல நீங்க கண்ணை திறந்து நடக்கலாம், என்ன வேணாலும் கே பண்ணலாம். நான் உங்களோட முற்பிறவியை பத்தி கொஞ்சம் கேள்வி கேட்க போறேன், பதில் சொல்லுங்க. ம் சொல்லுங்க, நீங்க யாரா இருந்தீங்க?
சீசர் என்று பெயரோடு பிறந்தேன். சீராத ரோமபுரியை படைத்தேன். அண்டமெல்லாம் ஆள நினைத்தேன். ஆதவனின் ஆற்றலோடு எழுந்தேன்.
அட, ஜூலியஸ் சீசர்!
போர்க்களம் பல புகுந்தேன். பெருவெற்றி பல குவித்தேன். வந்தேன், பார்த்தேன், ஜெயித்தேன். வடித்த கூற்றின்படி நடந்தேன்.
உங்க பேச்சுல தான் எவ்வளவு தேன்! தமிழ் தேன் குடித்தேன், சுவைத்தேன், மகிழ்ந்தேன். உங்களோட ஆட்சியோட சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாட்டின் எல்லையை விரித்தேன். நல்லாட்சிதனை கொடுத்தேன். நவீன நாட்காட்டி வரைந்தேன். நளின சிலைகளை வடித்தேன்.
ஆமா, ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் எனும் நடைமுறையை கொண்டு வந்தது நீங்க தானே?
ம்.
உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன?
எல்லையில் கடற்படை கணித்தேன். ஏற்றத்திற்கு பள்ளிகள் கழித்தேன். எம்பிலிக்கும் மருத்தனை வடித்தேன். என் வரிசை குடைவோலை வியந்தேன்.
உங்களை சந்திச்சதுல மிக மகிழ்ச்சி மாமன்னரே.
கலை சிற்பங்களை ரசித்தேன். கல்லணையில் வல்லமை உணர்ந்தேன். தமிழின் ஆளுமை அறிந்தேன். தமிழரின் பெருமையில் உறைந்தேன். நன்றி.
நான் இப்போ உங்களை பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு கூட்டிட்டு போக போறேன். இப்போ சொல்லுங்க, நீங்க யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மண்ணும் விண்ணும் உறைந்திட, பண்ணும் சொல்லும் இணைந்திட, மனமும் மதியும் குளிர்ந்திட செவ்விசை படைத்த பேத்தோவன்.
ஓ, நாடாண்ட மன்னரை தொடர்ந்து தொடர்ந்து இசையாண்ட மன்னரை பார்க்க பாக்கியம் பெற்றேன். இசை சக்கரவர்த்தியே, உங்கள் உங்களின் சாதனைகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சில்வண்டு நின்றே கேட்கும், சிறு குயிலும் சற்றே வெட்கும், சிலைகளும் மெல்ல உருகும், சிம்பனியும் ஒத்திசை படைத்தேன்.
அழகாக சொன்னீங்க. மிக குறைவான படைப்புகளை எங்களுக்கு விற்று சென்றீர்கள், அது ஏன்?
கற்பனை என்றும் வற்றவில்லை, கசிந்த இசையது நிற்கவில்லை, செவிக்கு மட்டும் உணர்வில்லை, எனவே புவிக்கு அதிகம் வழங்கவில்லை.
மகா கலைஞரே, உங்களோட நிறைவேறாத ஆசை என்ன?
தரணியெங்கும் என்னிசை ஒலித்தாலும் தமிழிசையின் தனித்தன்மை வியக்கின்றேன். தளிர்களுக்குத் தாலாட்டுப் பாட்டு, தகனத்திற்கு ஒப்பாரி பாட்டு, நடவுக்கு நாக்கின் குலவை இசை, நடனத்துக்கு நாபியின் ஸ்வர் இசை, நெஞ்சமெங்கும் நிறைந்து நிற்கும் நல்லிசை பழகவில்லை என்பது குறை.
அகிலம் போற்றும் இசை சக்கரவர்த்திக்கு தமிழ் இசை மேல பற்று கேட்டு நான் மகிழ்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் தொடர்பு கொண்டது தமிழ் இசை. நீங்களே வியந்து பிறகு இவங்களும் அந்த இசையை கேட்டு மகிழ்வார்கள்னு நம்புகிறேன். நீங்க ஏற்கனவே சிலரை பார்த்திருக்கீங்க. இப்போ அடுத்தது யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? சொல்லுங்க, நீங்க யாரு இருந்தீங்க?
வெல்வது என்பதொரு நிகழ்ச்சி, வெற்றிக்கான பாதையே மகிழ்ச்சி. இரவா புகழ் கொண்ட வரிகளால் இதயத்தை உரசிய ஷேக்ஸ்பியர் நான்.
வணக்கம் இலக்கிய மேதையே, உங்களோட காவியங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
மேற்கத்திய வரலாற்று பாத்திரங்களை மேடைகளில் நாடகமாக்கி வழங்கினேன். மேன்மையான காதல் சித்திரங்களை மென்மையான கதைகளாக்கி வந்துள்ளேன்.
அருமை அருமை. நீங்க சோக நாடகங்களை நிறைய எழுதியிருக்கீங்க, அது ஏன்?
மனவலி மிகுந்த நாட்கள் அவை, மனவொலி ஒலிக்க எழுதியவை. விசனம் கொண்ட வசனமின்றி விகடம் பலவும் வடித்துள்ளேன்.
உண்மைதான். The Tempest, As You Like It போன்ற நாடகங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க எதை பற்றி எழுத ஆசைப்படுறீங்க?
ஈரேழு வழி பாடல் புனைந்த இருமாப்புடன் அலைந்து வந்தேன். இருவரி பாக்கள் படைத்தவன் திருவடி பணிய விழைகிறேன். சீர்மிகு தொல்காப்பியம் படிக்க, சிந்தை மிகு கம்பனை சுவைக்க, சம்பந்தரின் நாடகம் ரசிக்க, செம்மொழி தமிழ் அறிய விழைகிறேன்.
தமிழ் மக்களே தமிழ் பேச தயங்குற இந்த காலத்துல ஆங்கில இலக்கிய தந்தையே தமிழ் இலக்கியம் படிக்க ஆசைப்படுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன்.
சொல்லுங்க, உங்க முற்பிறவியில நீங்க யாரா இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏன், எதற்கு, எப்படி என்று எதையும் வினவி சிந்தியென எழில்மிகு ஏதென்ஸ் மக்களை ஏக்கத்துடன் அழைத்த சாக்ரடீஸ்.
வணக்கம் சிந்தனை சிற்பியே, உங்களோட தத்துவங்களை எனக்கும் கொஞ்சம் தெரியும்.
தீட்டிய ஒரு கூர்வாளும் திரண்ட இரு தோளும் மட்டுமே திக்கட்டும் வெற்றி தராது தத்துவம் வெல்ல என் கூற்று மையுரையே.
வேற என்ன பண்புகளை தேவைன்னு நினைக்கிறீங்க?
அறிவூட்டும் அழியாத அனுபவம், அழிவூட்டும் விவேகமற்ற வீரம். அறிவாய் உன்னை நீயும், அன்பால் அன்பால் வெல்வாய் அகிலம்.
நீங்க ஆச்சரியப்படும் விஷயம் என்ன?
முப்பால் உரத்தை வள்ளுவம், மூப்பால் உணர்ந்த ஆத்திச்சூடி, முறையாய்த் தெளிந்த கணிதம், முழுதும் கலந்த வடிவம். அகமும் புறமும் அறியும் அரியவில்லை ஆக்கம் ஆக்கம் ஆயிரம். அளித்தார் தமிழர் அன்றே அறிந்தே தெளிந்தீர் இன்றே.
உலகமே பார்த்து வியக்கும் தத்துவங்களை தந்த சாக்ரடீஸ் தமிழர் பெருமைகளை சொன்னதுல நான் மகிழ்ச்சி படுறேன். நீங்க சொன்னதை கேட்டு அப்படியே நடந்துக்கிறோம். நான் இப்போ உங்களை பதினான்காம் நூற்றாண்டுக்கு கூட்டி போக போறேன். நீங்க யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்களா? கேட்போம்.
அகிலம் காண ஆசை கொண்டு அகன்ற கடலின் துணை கொண்டு அக்கரை அடையும் முனைப்போடு அலைந்து திரிந்த கொலம்பஸ் நான்.
ஓ, கிறிஸ்டோபர் கொலம்பஸ், உங்களை சந்திச்சதுல எனக்கு மகிழ்ச்சி. உங்க பயணங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடலுக்கப்பால் கண்டம் உண்டென்றும் கண்டங்களில் மக்கள் உள்ளனரென்றும் கனவினில் நான் கண்டு உள்ளன உணர்ந்ததை கடுமுயற்சியால் நினைவாக்க துணிந்தேன்.
நீங்க போன இடத்துல பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடலிருக்கும் வரை சென்று கண்டங்களே ஆள எண்ணினேன். கனவு கண்டது இந்தியாவை அடைய கரை தட்டிய அமெரிக்க தீவில்.
நீங்க இந்தியா போ போக போகலைன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா?
வணிக வசதி மட்டுமே எண்ணினேன். வரலாற்றை என மறந்தேன். வனங்கள் வளர்க எத்தனை வளர்த்தால் வளரது வளரது சிந்தனை. வாழ்வியல் முறையை அறிந்தேன். வசப்பட்டு மயங்கி போனேன். மறுபிறவி என ஒன்றிருந்தால் மகிழ்வாய் தமிழ்நாட்டில் பிறப்பேன்.
அட, உலகம் சுற்றிய கடல் பயன் பயனான உங்களுக்கு தமிழ்நாட்டு மீது இவ்வளவு பற்றா? கேட்டதுக்கே நான் பயங்கர சந்தோஷப்படுறேன். உங்களை சந்திச்சதுல மிக மகிழ்ச்சி. நீங்க ஏற்கனவே பலரை பார்த்தீங்க. இப்போ நான் உங்களை முற்பிறவி நாட்களுக்கு கூட்டிட்டு போக போறேன். நீங்க யாரா இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தணியாத கலை ஆர்வமும் தளராத கற்பனை வளமும் தேர்ந்த ஓவிய திறனும் திருந்த படைத்த லியனார்டோ.
ஓ, லியனார்டோ டவின்சி, உங்களது ஓவியங்களையும் சிற்பங்களையும் அறிவேன்.
ஆணவமற்ற அழகு புன்னகை, ஆன்றோரின் கடைசி விருந்து, ஆனந்தத்தின் முதல் அறிவிப்பு, ஆழம் நிறைந்த படைப்புகள்.
ஓவிய திறமையை தவிர நீங்க வேற என்ன திறமை வச்சிருக்கீங்க?
ஓவியத்தோடி மற்றும் நிற்கவில்லை, ஒளி வீசும் சிற்பம் வடித்தேன், உங்க புகழ் நகரமைத்தேன், ஒப்பிலா உடற்கூற்றம் கற்றுரைத்தேன்.
தமிழகத்தின் கலைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வானுயர்ந்த கோபுர சிலைகள், வாசலெங்கும் அழகு கோலங்கள், வண்ணமிக மட்பாண்ட கலைகள், வகையாய் உலோக படுமைகள், குடிந்திருத்த குகை சிற்பங்கள், குவித்து வைத்த மலைக்கோட்டைகள், குலத்தமிழர் கைவண்ணம் கண்டேன், குலவயத்தில் ஈடில்லை என்பேன்.
மிக்க நன்றி லியனார்டோ.
உங்க அனைவரையும் பேட்டி எடுத்ததுல மிக்க மகிழ்ச்சி. நீங்க எல்லாரும் முற்பிறவில பெ- பெரிய புகழ் பெற்றிருந்தாலும் உங்க தமிழ் ஆர்வம் வந்து நிறைவேறாம போச்சு. அதனால நீங்க இந்த ஜென்மத்துல நீங்க தமிழ் மினசோட்டா தமிழ் பள்ளியில தமிழ் நல்லா கத்துக்கோங்க. இந்த வாய்ப்பை நீங்க வந்து நல்லா உபயோகப்படுத்துங்க. நீங்களும் இந்த பா இந்த நாடகத்தை பார்த்தவங்களும் உங்களோட முற்பிறவிலையும் நீங்க வந்து தமிழ் கத்துக்க ஆசைப்பட்டிருக்கலாம். அதனால நீங்களும் மினசோட்டா தமிழ் பள்ளியில சேர்ந்து தமிழ் படிங்க. நன்றி, வணக்கம்.